ஒகேனக்கல் மடம் செக் போஸ்டில் 100 கர்நாடக மது பாட்டில்கள் பறிமுதல். தற்போது கொரோனா நோய் தொற்றின் காரணமாக ஊரடங்கு அமலில் உள்ளதால் டாஸ்மாக் கடைகள் மூடப்பட்டுள்ளன. இதனால் கள்ளச்சாராயம், கர்நாடக மதுபாட்டில் கடத்தல்கள், மதுபாட்டில் விற்பனை அதிகரித்துள்ளது. இதனால் dharamapuri மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மதுபாட்டில்கள் தொடர்ந்து பறிமுதல் செய்யப்பட்டு வருகின்றது. ஒகேனக்கலில் இருந்து பென்னாகரம் வரும் சாலையில் மடம் பகுதியில் சோதனை சாவடியில் காவல்துறையினர் நேற்று மாலை தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஒகேனக்கல் இந்திராநகர் பகுதியைச் சேர்ந்த மசாஜ் செய்யும் தொழிலாளி ஜெய்சங்கர் இவர் மோட்டார் சைக்கிளில் வந்தபொழுது பணியில் இருந்த போலீசார் வாகனத்தை சோதனை செய்ததில் மோட்டார் சைக்கிளில் 100 கர்நாடக மதுபான பாக்கெட்டுகள் வைத்திருந்ததை பறிமுதல் செய்து கடத்தி வந்த ஜெயராஜை கைது செய்தனர். விசாரணையில் அவர் கர்நாடக மதுபான பாக்கெட்டுகளை காவிரி ஆற்றின் மறுபுறம் அமைந்துள்ள கர்நாடக எல்லைப் பகுதியான மாறுகொட்டாய் பகுதியிலிருந்து காவிரி ஆற்றை கடந்து கடத்தி வந்து பென்னாகரம் பகுதியில் விற்பனை செய்து கொண்டிருப்பதாக தெரியவந்துள்ளது.